ஹாய் உறவுகளே, குட் மார்னிங். நாங்கள் உங்கள் Ammavin angels vlog. Kiruthika Kiruthika love you all. இன்றைக்கி நாங்கள் எங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வெள்ளியும் ஜல்லியுமா கிளம்புறோன்னு பார்த்தீங்களா? மேரத்தானுக்கு. சண்டேங்கிறதுனால மேரத்தானா? இல்லை இல்லை, காலையிலேயே மேரத்தானுக்கு கிளம்பிட்டோம். இது வந்து ஸ்கூலில் கண்டக்ட் பண்ணுறாங்க. அழகாக வீட்டிலேருந்து வெளியே கிளம்பிட்டோம். வண்டியில் ஏறியாச்சு. அம்மா தான் வண்டி ஓட்ட போகிறாங்க. எல்லாமே அம்மா தானே ஓட்டணும், நம்ம ஓட்டக்கூடாதுல்ல. ஜாலியாக கிளம்பியாச்சு. இவ்வளோ இருட்டுலேயும் பாருங்களேன், எவ்வளோ இருட்டு. ஆனால் நாங்கள் மேரத்தானுக்கு கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், இதுதான் விநாயக முருகன் டீ ஸ்டால். அதாவது sweet stall plus tea stall. இந்த குளிருக்கு பனிக்கு லைட்டாக ஒரு டீ. ஆனால் எங்களுக்கு டீ பிடிக்காதே, நாங்கள் டீ குடிக்க மாட்டோமே. அதனால தான் இந்த பீச் ரோடு வழியாக போகிறோம். இம்மாக்குலேட் ஸ்கூல் ரோடு, பாண்டியில் இருக்கவங்களுக்கு நல்லா தெரியும். பஸ்ஸெல்லாம் பாருங்கள், காலையிலேயே எவ்வளோ ஆக்டிவாக போகுதுன்னு. பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன இருட்டாக இருக்குது. பீச்சுக்கு வந்துட்டோம் பாருங்களேன். வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சாங்க. நம்ம தான் ஃபஸ்ட்டு நினச்சா இல்லைங்க, இந்த வாக்கிங் விஷயத்தில் நமக்கு முன்னாடியே நிறைய பேர் போகிறாங்க. பைக்கெல்லாம் வருதே. ஆமாம், பைக்கு கார்லாம் வருது. ஆஹா, சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். மேலே வியூவை நல்லா இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. அம்மா வந்து அப்படியே சூப்பராக என்ஜாய் பண்ணிக்கின்னு மூணு பேரும் போயிட்டுருக்கோம். நல்லா இருக்குது. காற்று தான் என்ன ரொம்ப சில்லுன்னு இருக்குது. ஸ்வெட்ரு போட்டும் குளிருது ரொம்ப. எப்பா அப்படியே பாருங்கள், கும்மிருட்டாக இருக்குது. அம்மாவுக்கு வண்டி விடவே மனசில்லை. அப்படியே ஓட்டலான்னு ஓட்டிகிட்டே போனோமா, ரொம்ப தூரம் வந்துடுச்சு. கரெக்டாக காந்தி சிலை பீச்சுக்கு ஒரு இதுக்கு முன்னாடியே, கட்டிங்க்கு முன்னாடியே வண்டியும் பார்க் பண்ணிட்டோம். வண்டியிலேருந்து அம்மா இறங்க சூப்பர். அம்மாவுக்கும் குளிர ஆரம்பிச்சிச்சா. அதனால அம்மா, என் தங்கச்சி பாருங்கள், இவ்வளோ குளிர்லேயும் கெத்தா நான் எங்களுக்கெல்லாம் குளிராது அப்படின்ட்டு ஸ்வெட்ரு போடாமல் வரா. ஃப்ரெண்டுக்கிட்ட பேசினுக்கிறா. நமக்கெல்லாம் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுறதே அபூர்வம். ஆனால் அவங்க பாருங்கள் கேஷுவலாக பேசிக்கிட்டு வராங்க. பரவாயில்ல பரவாயில்ல, பேசட்டும், சின்ன பிள்ளை தானே, பேசட்டும் பேசட்டும். அங்கே பாருங்களேன், நம்மளை கவனிக்காமல் அவன் மாட்டுன்னு போயினே இருக்கான். ஃப்ரெண்டை பார்த்த இன்ப அதிர்ச்சி. அதான் இங்கே இந்த சைடு டாக்டர்ஸ்லாம் ஓட போகிறாங்க மேரத்தான், அந்த சைடு ஸ்டூடெண்ட்ஸ்க்கான மேரத்தான். அதனால தான் ஆம்புலன்ஸ்லாம் வந்திருக்கு. அதில் நிறைய டாக்டர்ஸ்லாம் வந்திருந்தாங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆர்ட் அண்ட் கிராஃப்டை பற்றி ஒரு சின்ன ஃபங்க்ஷன். அதனால அங்கே அதுக்கு ஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு பார்த்ததுமே ஒரே குஷி. அங்கே பாருங்கள் என்ன ஓட்டம் ஓடுறான்னு. போனதும் ஃப்ரெண்டை பார்த்துட்டு, ஐயோ என் ஃப்ரெண்டு வந்துட்டா, இன்றைக்கி ஒரே ஜாலியாக இருக்கே, எனக்கெல்லாம் கை கொடுக்குற பாருங்க. என்னை பார்த்தா ஆன்ட்டின்ட்டா. ச்சே என்ன ஒரு ஃபீலிங். பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். அங்கே பாருங்கள் இன்ட்ரடக்ஷன் வேறு, அம்மா அப்புறம் தம்பி, இவன் என் ஃப்ரெண்டு, அவங்க அம்மா அப்படின்னு. ஒரே சிரிப்பு தாங்கலை அவங்களுக்கு. பார்த்தீங்களா சிரிக்கிறா பாருங்க.
அடுத்து இன்னொரு ஃப்ரெண்டையும் போய் பிடிச்சிட்டாளுங்க. இன்னொரு ஃப்ரெண்டை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காளுங்க பாருங்களேன், நக்கல் பண்ணிட்டு இருக்காளுங்க அவளை போய், என்னடி வந்துட்டியா அப்படின்னு. பரவாயில்ல பரவாயில்ல, நமக்குன்னு யாருமே வரலையேன்னு அம்மாவும் நானும் தெரிஞ்சு திரும்பி பார்த்துன்னு இருந்தோம். அம்மா கிட்ட கேட்டேன், என்னம்மா எனக்கு வந்த சோதனைன்னு. எங்கள் அம்மா, இந்தா ஃபோன் பண்ணு, நீயும் கேளு, நீ மட்டும் ஏன் தனியாக சோலோவாக இருந்து கஷ்டப்படுறேன்னு. அம்மா கிட்ட சொல்லிட்டு ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணால், ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை நான் வரலங்கிறா ஒருத்தி. இன்னொருத்தி ஐயோ எங்கள் வீட்டில் கூட்டின்னு வர மாட்டேங்கிறாங்க. பரவாயில்ல இன்றைக்கி நம்ம சோலோ பர்ஃபார்மன்ஸ் தான் பண்ண போகிறோம்னு நினச்சிட்டு இருந்தேன். அங்கே பாருங்கள், டாக்டர்ஸ்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் அப்புறமா தான் பண்ணுவேன்னாங்க. ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டுனா சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்னாங்க. அந்த நம்பிக்கையில் தான் வந்திருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், என் ஃப்ரெண்டு வந்துருச்சு. நம்பவே இல்லை நான். திடீர்னு வந்துட்டா. உடம்பு சரியில்லைன்னா வந்துட்டா. பாருங்கள், ஃபோட்டோ கூட எடுக்கிறதுக்கு வரமாட்டேங்கிறா. எல்லாம் ஓவராக தான். இன்னொருத்தியும் வந்திருந்தா அவளை கலாய்க்கலாம் தான் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ ஏஞ்சி போகிறோம். உக்காந்துனுக்குறா, அங்கே உக்காந்துக்கிறா. நான் எங்கே எங்கள் கண்ணில் மாட்டினா நாங்கள் கிண்டல் பண்ண போகிறோன்ட்டு. அங்கே பாருங்கள், எல்லாம் வந்து ஓடி பிடிச்சி விளையாண்டுக்கிறா. இன்னொரு ஃப்ரெண்டும் ஒருத்தி வந்துட்டா, என் ஃப்ரெண்டு. அவளும் வந்து வந்ததும் ஃபோட்டோ எடுக்கலாம், அழகாக இருக்கும், இந்த ஒரு மூமெண்ட்டை நல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்ட்டு அழகாக ஸ்டில்லாம் எடுத்து அவள் ஃபோனில், என் ஃபோனில், அப்புறம் அவங்களோட ஃபோன்ஸ், அவங்க அப்பாவோட ஃபோனு, அவங்க அம்மா ஃபோன்லலாம் ஃபோட்டோ எடுத்தோம். மாத்துக்கட்டில் என் தங்கச்சி, நீங்கள் மட்டும்தான் வருவீங்களா, நானும் வருவேன்னா. இங்கே பாருங்களேன், ட்ராஃபிலாம் பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக ட்ராஃபி அழகாக இருக்குல்ல. அப்படியே கூப்பிட்டாங்கன்னு நம்மளும் போயாச்சு. கூப்பிட்றாங்கன்னா நம்ம போய் நின்னா தானே தெரியும். அப்புறம் நானும் என் தங்கச்சி, என் ஃப்ரெண்ட்ஸு, அவள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் போய் க்யூவில் நின்னா அப்பயும் ஒருத்தி வரல. அவளுக்கு தான் ஃபோன் அடித்தா அவள் எடுக்கவே இல்லை. சரி போடி, இதுக்கப்புறம் நீ வர தேவையில்ல, நாங்களே போய் நின்றுட்டோம். அங்கே பாருங்களேன், ஹைட்டாக இருக்கோம், ஹைட் வைஸ் நிற்க வைப்பாங்கன்னு பார்த்தா நீங்கள் நல்லா மூவ் பண்ணியே நில்லுங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே இருக்கட்டும், பரவாயில்ல நின்றுக்கலாம் அப்படின்னு நான் என் தங்கச்சி பின்னால் போய் நின்றுக்கிட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் என் பக்கத்தில் நின்றுக்கிட்டோம். நல்லா இருக்குது இல்லை, சூப்பரில், அழகாக இருக்குது. இத்தனை பேர் வந்திருக்காங்க. ஆனால் எங்கள்கிட்ட சிக்ஸ் ஹண்ட்ரட் பேர், அப்புறம் வந்து தௌசண்ட் மெம்பர்ஸு அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் யாரும் இல்லை. இதை பாருங்கள், வந்து இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு இப்போ எக்ஸசைஸ் வேறு பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. என் தங்கச்சி பார்த்தீங்களா ஸ்டில் எடுத்துகிட்ருக்கா. அழகாக ஜெஸ்ஸி வேறு கொடுத்தாங்க. எங்களுக்கு ஜெஸ்ஸி கொடுப்பாங்கன்னு பார்த்தா ஜெஸ்ஸிலாம் இல்லை, இதெல்லாம் இந்த பேனர் தான் நீங்கள் ஒட்டிக்கணும்னாங்க. அதுக்கு ஒரு பின்னு கூட கொடுக்கல உறவுகளே. நாங்களே தான் கடைசியில் தேடி கண்டுபிடிச்சி ரெண்டு பின் எடுத்து என் தங்கச்சிக்கு ஒன்று எனக்கு ஒன்று போட்டுட்டோம். ஆனால் கம்மி தான் ஆளுங்க, ஆனால் எவ்வளோ க்ரௌடாக தெரியுது பாருங்களேன். நான் பாருங்கள் மூலையாக போய் நின்றுட்டுருக்கேன். ம் என்ன பண்ணுறது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட நிற்கணும்னா இப்படி தான் நம்மளை கடைசியாக தள்ளிடுவாளுங்க. இவளுங்க ரெண்டு பேரும் முன்னாடி நின்றுக்கிட்டாளுங்க, என்னை பின்னாடி விட்டாளுங்க.
ம் ஆஹா, இங்கே யாரோ ஆ எங்கள் அம்மா இங்கே இருக்கிறாங்க. நம்மளை தேட விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆர்கனைசர்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். எப்படி ஓடணும், எங்கே ஓடணும், என்ன ப்ளேஸு, என்ன இடம், எப்படி வரணும், எவ்வளோ கிலோமீட்டர்ஸு, செவன் கிலோமீட்டர்ஸாம். போயிட்டு அங்கே அந்த மாசி மகம்லாம் போவீங்கள்ல, நாங்கள் வந்து மாசி மகம் அந்த இடத்துல இருந்து ஒரு லெஃப்ட் கட் பண்ணி மறுபடியும் ஒரு ஃபுல் ரவுண்ட் சுற்றணும். அதுதான் கணக்கு. இங்கே பாருங்களேன், விட்டதும் எப்படி ஓடுறாளுங்க எல்லாருன்னு. நான் தெளிவாக சொன்னேன், என் கூடயே ஓடுங்கடின்னு. ம் போடின்ட்டு போயிட்டாளுங்க. பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும், பார்த்துக்கிறேன் வாங்களேன். பார்த்தீங்களா, என் ஃப்ரெண்டு அவள் தங்கச்சி ஜாலியாக ஓடுறாங்க. நமக்கு தான் பார்ட்னர் இல்லாமல் நான் தனியாக ஓடிக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்கள், முன்னாடி ஒரு ப்ரௌன் கலரில் தெரியலனா தெரியலனா இல்லை, நடந்து நடந்து ஓடுறாளுங்க, நடந்து நடந்து ஓடுறாளுங்க. சின்ன பசங்கள்ல, நான் இதுக்கப்புறம் முடியாது, எப்படியாவது ஓடுறேன் பாரு அப்படின்ட்டு இடுப்பில் இழுத்து சொட்டரை கட்டிக்கிட்டு ஓடி வந்துட்டேன் காய்ஸ். உறவுகளே உறவுகளே வந்துட்டேன் உறவுகளே. பாருங்கள், என் தங்கச்சியால் முடியல, அழுவாத குறையாக இருந்தா உறவுகளே. நான் எனக்கு வேர்த்து ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஓடுறது வேர்த்து ஊற்றிக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து உக்காந்து தண்ணி குடித்து பாருங்கள் எப்படி உக்காந்துக்கிட்டு இருக்கேன்னு பாருங்கள். என்ன என் மூஞ்செல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஊட்டி ஆப்பிள் மாதிரி இருந்த என்ன வெளியே வச்சு அழுகுன ஆப்பிளாக மாற்றிட்டாங்க உறவுகளே, மாற்றிட்டாங்க. என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னா சர்டிஃபிகேட்லாம் எழுதி கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். கூப்பன்லாம் கொடுத்தாங்க, நான் அதை காட்டினேன். பிஸ்கெட் பாக்கெட்டு, வாட்டர் பாட்டில்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு சரி காலைலேருந்து எதுவுமே சாப்பிட்லையேன்னு நான் கறக்கு முறுக்கு கறக்கு முறுக்குன்னு பிஸ்கெட்லாம் சாப்பிட்டுட்டேன். என் தங்கச்சி பாருங்கள், என் பக்கத்தில் தான் உட்காந்துக்கிறா. அடுத்து அந்த ஆர்கனைசர் வந்து சீஃப் கெஸ்ட் வராங்க அதெல்லாம் சொன்னாங்க. நானும் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, என் ஃப்ரெண்டு ஒருத்தியை காணோம், அவள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அவளையும் கண்டுபிடிச்சி உட்கார வச்சிட்டோம். அவரும் சீஃப் கெஸ்ட் யார், எங்கேருந்து, என்ன ஸ்கூலு, அவங்க என்ன நல்லது பண்ணியிருக்காங்க அதெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் அவங்களுக்கும் ஒரு நல்ல க்ரெடிட் கொடுத்து அவங்களுக்கும் இன்வைட் பண்ணி welcome பண்ணி இப்போ வந்து அவங்களுக்கு welcome பண்ண வாட்டி அடுத்து எங்களுக்கு வந்து மெடல்ஸ் இது பண்ண போகிறாங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. அவங்களுக்காக பாருங்களேன் ஷீல்ட்லாம் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குல்ல. சைடில் பாருங்கள் அந்த இது போ பேனர்லாம் சூப்பராக இருக்குது. நான் கீழே உட்காந்து கிளாப் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் தான் நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டோம். எங்களை விட பாவம் எங்கள் மம்மி தான் ரொம்ப எங்களோட ஓடி வந்து எங்களுக்காக கூடவே வந்தாங்க. மற்ற பேரண்ட்ஸ் மாதிரி எண்டிங்லேயும் ஸ்டார்ட் பாயிண்ட்லேயும் இல்லாமல் எங்கள் கூடயே ஓடி வந்தாங்க அம்மா. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அம்மா கூட வந்தது. மெடல்ஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்களேன். நல்லா என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு மேரத்தான். நான் போன வருஷம் கூட மேரத்தான் போயிருந்தேன். ஆனால் அதெல்லாம் நாங்கள் வீடியோலாம் எடுக்கலை பெருசாக, சின்ன சின்ன வீடியோஸ் தான் எடுத்து வச்சுருந்தோம். அந்த மெமரிஸையும் ஒரு நாள் உங்களுக்கு நாங்கள் அப்லோட் பண்ணோம், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள், இப்போ நான் மெடல் வாங்க போகிறேன்.
கூட்டத்தில் நான் எந்திரிச்சதும் எல்லாரும் எந்திரிச்சிட்டாங்க. திடீர்னு ஏற்பட்ட ஒரு கன்க்ளூஷனால தான். அங்கே பாருங்கள், என் ஃபேஸே தெரியல உறவுகளே, என்ன கொடுமை இது. அங்கே பாருங்கள், நானும் என் ஃப்ரெண்ட்லாம் ஒன்றா மெடல் வாங்கினோம். அப்புறம் ஹாப்பியாக தான் பார்த்துட்டு திரும்பி பாருங்கள், என் தங்கச்சியும் மெடல் வாங்க போகிறா. அழகாக நின்றுட்டுருக்கா பாருங்களேன். ஸோ க்யூட் இல்லை? குட்டியோண்டு அந்த ஸ்வெட்டர் போட்டுக்கிட்டு குளிரில் நடந்து வந்தா. அப்புறம் அம்மா நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் சில பிக்ஸ்லாம் எடுத்தோம். என் ஃப்ரெண்டு நான் அவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டு வீடியோலாம் எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அப்பா அம்மாலாம் எடுத்தாங்க, என்னோடய மம்மி எடுத்தாங்க. அப்புறம் பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறேன்னு மூஞ்ச மூடிக்கிட்டா. எல்லாத்தையும் இது பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா இதுக்கப்புறம் முடியாது சாமி, நான் வீட்டுக்கு போய் படுத்து தூங்க போகிறேன்னு கிளம்பிட்டேன் நானும் என் தங்கச்சியும். நெவலாக இருக்குது, கொஞ்சம் உக்காந்துட்டே போகலான்னு. எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுக்கிறம்மா அப்படின்னாங்க. அழகாக பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் இதுக்கு மேலே முடியாது சாமி, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். பாருங்களேன் எப்படி டயர்டாக செக்கச்செவேன்னு வந்தேன், இப்போ கருகருன்னு ஆக்கி விட்டாங்க. பரவாயில்ல, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, எடுத்துக்க வேண்டியது தான். போயிட்டு அப்படியே கால் வெளில மேகம் பாருங்களேன், இன்னும் அந்த டார்க்னஸ் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. ஆனால் டைம் ஜாஸ்தி ஆயிடுச்சு இல்லை? சூப்பராக இருக்குல்ல. மட்டன் ஸ்டால்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க அழகாக. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, மட்டன் ஸ்டால்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள், மேலே கடைலாம் இந்த சைடெலாம் ஊறப்பட்ட க்ரௌடாக இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக க்ரௌடு டிஸ்டர்ப் ஆகவும் ஆரம்பிச்சிருச்சு. நல்லா இருந்தது. போயிட்டு வந்து பார்த்தா வண்டியில் டிஃபன் சென்டர் வச்சுருந்தாங்க. சரி ஓகே, இன்றைக்கி டிஃபன் இங்கேயே பண்ணிடலாம். பத்தத்துக்கு சரியான பசி, அந்த பிஸ்கெட்டையும் தண்ணியும் சாப்பிட்டது இன்னும் பசி ஆயிடுச்சு. பாருங்கள், என் தங்கச்சி மயக்கம் வருதுன்னதுனால நான் தான் இட்லி கேட்டேன். எங்கள் அம்மா என் தங்கச்சி கையில் கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல, நம்ம அதெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. அப்படியே அதை வாங்கி நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். எங்கள் அம்மாவுக்கும் என் பாப்பாவுக்கும் பாருங்கள், சுட சுட இட்லி, சுட சுட இட்லி எடுத்து வடை வச்சு வாங்கின்னு வந்தாங்க. அடுத்து அவங்களும் சாப்பிட ஆரம்பித்தாங்க. அங்கே பாருங்களேன், ஆவி பறக்க இட்லி நல்லா இருக்குல்ல. அந்த ரெட் சட்னி தான் கைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உறவுகளே. பார்த்தீங்களா, என் தங்கச்சிக்கு மெதுவடை, ஆ இல்லை இல்லை, என் தங்கச்சிக்கு பருப்பு வடை தான் பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கு எனக்கு மெது வடை தான் பிடிக்கும் உறவுகளே. உங்களுக்கு என்ன வடை பிடிக்கும்னு கமெண்ட்டில் அப்படியே தட்டி விட்ருங்க. பார்த்தீங்களா, மயக்கம் வருது மயக்கம் வருதுன்ட்டு எப்படி சாப்பிட்றான்னு. நம்ம என்ன பண்ணுறது, சாப்பிட்டு முடிச்சாச்சு. கோவம் வந்துச்சு உறவுகளே, அதுதான் சாப்பிட்டு கிளம்பிட்டேன். சொட்டரெல்லாம் கழட்டி பையில் போட்ட உறவுகளே, வேர்த்து வடிஞ்சு ஆயிடுச்சு. அப்புறம் என்ன, கை கழுவுறது தான். பார்த்தீங்களா, என் சாக்ஸு போட்டுட்டு தான் ஓடினேன். செருப்பு போடலான்னு போட்டேன், ஆனால் செருப்பு போட்டு ஓடக்கூடாது, ஷூ போட்டு தான் போனேன். ஆனால் எனக்கு ஷூ பிடிக்கல, கழட்டி வச்சுட்டேன். சேஞ்ச் வாங்கினுக்கிறாங்க அம்மா. சேஞ்ச் வாங்கிட்டு இன்னொரு வடை ஏதோ வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் சேஞ்சு சில்லறை மாற்றிக்கிட்டு வந்தாங்க. பாருங்கள், கிளம்பிட்டோம், வீட்டுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். வேர்த்து வடி வடிஞ்சு காலில் இருந்த என் ஷூ ஷாக்ஸ், என் ஷாக்ஸே தேஞ்சு கீஞ்சி போச்சு உறவுகளே. அதை அங்கேயே கழட்டி தூக்கி போட்டோம். அங்கே பார்த்தீங்களா, நல்லா இட்லியெல்லாம் முடிச்சு கட்டிட்டு இப்போ வந்து மறுபடியும் மயக்கம் வருது அப்படிங்கிறா. மட்டன் கடையெல்லாம் பார்த்துருந்தா எனக்கு மட்டன் வேணுங்கிறா. அடிப்பாவி, இப்போ தானடி மயக்கம் வருதுன்னா. அம்மா வண்டியை பார்க் பண்ணிவிட்டு நானாக கதவை சாத்திட்டு போயிட்டேன் உறவுகளே. இதுக்கு மேலே என்னால் முடியாது. எங்கள் அம்மா பின்னாடி வந்து திட்டுறாங்க, அடிப்பாவி நீ வந்தால் போதுமான்னு. அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து ஃபேனு லைட்லாம் போட்டு உக்காந்துச்சு உறவுகளே. முடியல, நான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன் உறவுகளே. இதுக்கப்புறம் என்னால் முடியாது. அம்மாவும் டயர்டு, அங்கே பாருங்கள் என் தங்கச்சியும் டயர்டாயிட்டா. பாருங்களேன் எப்படி உக்காந்துக்கிறான்னு. ஓகே உறவுகளே, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா, பாய் பாய்.